எப்படி உறவு முறையில் உணவில் நமக்கு கட்டுப்பாடு இருக்குல்ல, இதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறவு முறையிலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். உணவில் எப்படி உணவு கட்டுப்பாடு எப்படி ரொம்ப தயவுதாட்சினே பார்க்கக்கூடாது, அப்பப்போ தளர்த்திக்கிட்டே இருக்கக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் தீங்கான உணவு அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. அப்போ நீங்கள் உறுதியாக கடைபிடிக்கும் போது தொடர்ந்து விடாமல், நான் 100 நாளாக நான் வந்து டீயை குடித்ததில்லை, ஒரு வருஷமாக நான் டீ குடிக்கிறதில்ல அப்படின்ட்டு நீங்கள் விடாமல் கடைபிடிக்க கடைபிடிக்க உங்களுடைய மன உறுதி இருக்குல்ல, வைரத்தை போல் உறுதியாகிட்டே இருக்கும். அதுபோல் தகாத உறவுகள்கிட்ட நம்ம நண்பர்கள்ட்ட பழகக்கூடாது. நல்ல பழக்கம் இருக்கா, நம்மிடம் பழகுவதற்கு ஒருவருக்கு தகுதி இருக்க வேண்டும். அதை நம்ம பார்க்கணும். ஒருத்தர்கிட்ட யார்கிட்டையும் பழகக்கூடாது, எல்லார்ட்டையுமே பழகக்கூடாது. பழகக்கூடாதுன்னா எப்படி, ரொம்ப நெருங்கி நட்பு வச்சுக்கூடாது. அவங்களுடைய தனிப்பட்ட பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, இப்போது மது அருந்துகிறாரா, புகைப்பிடிக்கிறாரா, அல்லது கெட்ட வார்த்தை போடுறாரா, நேர்மையாக இருக்கிறாரா, அப்படிலாம் இருந்தால் தகாத பழக்க வழக்கங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குன்னா அவர்கிட்ட பழகக்கூடாது. பழகுனாக்கா என்ன ஆகும் அப்படின்னா ஜெயிக்க முடியாது வாழ்க்கையில், அது சோம்பேறி ஆகிடும். நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அவங்கள போல் அவங்க தான் உங்களுடைய போட்டியாளர்கள். உறவினர்கள், நண்பர்கள்லாம் யார் அப்படின்னா இவங்கெல்லாம் போட்டியாளர். வாழ்க்கையே ஒரு போட்டி தான். அப்போ நம்ம வாழ்கிறதுக்கு நமக்கு போட்டி போடணும், போட்டி போட்டால் தான் வாழ முடியும். அப்போ யார் கூட நம்ம போட்டி போடணும்? வாழ்க்கையே ஒரு களம். இது போட்டி களம் எங்கே தனியாக விளையாட்டு மைதானத்தில் நடக்க போதா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வாழ்கிறோம்ல, இது எல்லாமே ஒரு மைதானம் தான். இதில் தான் நம்ம வந்து வாழ்கிறதுக்கு நமக்கு போட்டி தேவை. அப்போது நீங்கள் யார் கூட போட்டி போட்டு, யார் கூட இல்லை, நீங்கள் யார் கூடலாம் பழகுறீங்களோ அவங்க கூட எல்லார்ட்டையுமே நீங்கள் போட்டி போடுறீங்க. உங்கள் அம்மா கூட போட்டி போடுவீங்க தெரியுமா? அம்மா வந்து உங்கள் கூட போட்டி போடுவாங்க, உங்கள் அம்மா கூட நீங்கள் போட்டி போடுவீங்க, அல்லது அப்பா கூட நீங்கள் போட்டி போடணும், உங்கள் அப்பாவை நீங்கள் ஜெயிக்கணும், குருவே மிஞ்சிய சிஷ்யனாக மாறணும். அதுபோல் உங்கள் ஆசிரியரை நீங்கள் ஜெயிக்கணும். இப்படி யாரையெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களையெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். ஜெயிக்கணும் அப்படின்னா, ஆனால் அவங்க என்றைக்கும் அப்பா அப்பா தான். அதுக்காக அப்பாவை ஜெயிச்சிட்டா அவர் வந்து உங்களுக்கு, நீங்கள் அவருக்கு அப்பாவாகிட முடியாது. அந்த உறவு என்றைக்கும் மாறாது. ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும், அவங்கள விட மேலான ஒரு விஷயத்த செய்யணும், அவங்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்த செய்யணும். அப்போது இது எல்லாருமே போட்டியாளர்கள் தான். நாம் சந்திக்க பழகுறவங்க, நண்பர்கள், அப்புறம் உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே போட்டியாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்கள் போட்டியாளர்கள் யார் அப்படின்னா யார்? சோம்பேறியா, அல்லது தண்ணி அடிக்கிறாரா, அல்லது சிகரெட் பிடிக்கிறாரா? நீங்கள் பழகுற உறவினர்கள் நண்பர்கள் யார்? தண்ணி அடிக்கிறாங்களா, சிகரெட் பிடிக்கிறாங்களா? அப்போது நீங்களும் அவங்க கூட தான் நீங்கள் போட்டி போடுறீங்களா? அவங்கள தான் நீங்கள் உங்கள் நண்பர்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்களா? அவங்க தான் உங்கள் உறவினர்களா? அப்போ அவங்க கூட தான் நீங்கள் போட்டி போட போகிறீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே வந்துடும், உங்கள்கிட்டே வந்துடும். ஒரு போட்டியாளர், இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் வேகமாக ஓடுவார், ஆனால் அவங்க போட்டியாளர்கள் எல்லாமே வந்து ஸ்லோவாக தான் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் வேகமாக ஓட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி தானே? இப்போ உசேன் போல்ட்டு வேகமாக தான் ஓடுவார். கூட ஓடுறவங்க வேகமாக ஓடினா தானே அவரும் வேகமாக ஓடுவார். கூட ஓடுறவங்க மெதுவாக ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டியாளர்கள்லாம் மெதுவாக ஓடுறாங்கன்னா அவரும் வேகமாக ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கே தெரியும், நம்ம எதுக்கு வேகமாக ஓடணும், மெதுவாக ஓடினாலே இவங்களை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வேகமாக ஓட மாட்டார். அதுபோல் நமது போட்டியாளர்கள் வந்து நமக்கு சோம்பேறியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இல்லை. நமது உறவினர்கள், அதாவது நண்பர்கள், உறவினர்கள், இவங்க தான் நமது போட்டியாளர்கள். அப்போ இவங்கெல்லாம் சோம்பேறியாக இருக்காங்க, ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இல்லை, போதைப்பொருள் பழக்கம்லாம் இருக்குது, சிகரெட் பிடிக்கிறாங்க, மது அருந்துகிறாங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்கக்கிட்ட அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம அதிகமாக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா சாதாரணமாக இருந்தாலே நம்ம அவங்களோட ஜெயித்த மாதிரி தான். அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக தான் இருப்பீங்க. அப்போது நீங்கள் கடினமாக உழைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? உங்கள் நண்பர்களை கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கணும். நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் யார் கூட உங்களுடைய உறவினர்கள் அல்லது நண்பர்களை நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லா கடினமாக உழைக்கிறவங்கள நண்பராக தேர்ந்தெடுங்க. நல்லா பழக்க வழக்கம் இருக்கிறவங்கள நண்பராக எடுத்துக்கோங்க. பழக்க வழக்கம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட பழகாதீங்க. உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உங்கள் அண்ணனாக இருக்கலாம், அவங்களுக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பா கூட இருக்கலாம். அப்படின்னா அவங்ககிட்டலாம் நீங்கள் பழகுனீங்கன்னு வச்சுக்கிங்க, நெருங்கி பழகக்கூடாது. என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். சொல்லி பார்க்கலாம், இதெல்லாம் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கேட்கலன்னா அதே மாதிரி வந்து அப்பாவாச்சேன்னு நீங்கள் ரொம்ப உரிமை, ரொம்ப பாசமாக அவர்கிட்ட இருந்தீங்கன்னா அவருடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு வரும். அவரை போலவே நீங்களும் ஆயிடுவீங்க. அவர்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்கலாம், சிகரெட் பிடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம். அப்போ அதே கெட்ட பழக்கம் உங்களுக்கு வந்துடும். அதனால் நம்ம பழகுற உறவு முறை இருக்குல்ல, இவங்க தான் நமது போட்டியாளர்கள். வாழ்க்கைங்கிறது ஒரு களம். இது வந்து ஒரு களம்னு வச்சுக்கோங்களேன். இந்த களத்தில் நாம் வந்து போட்டி போடணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்க நண்பர்கள் எல்லாருமே போட்டியாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த போட்டியாளர்களை நாம் தான் சரியாக தேர்ந்தெடுக்கணும். சும்மா தகுதி இல்லாமல் எல்லார்ட்டையும் பக்கத்தில் வேறு ஆள் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்ட்டையும் பழகுறோம்னு வச்சுக்கோங்க, தனியாக கூட இருந்துட்டு போயிடலாம். ஆனால் தகாதவர்களோடு நம்ம பழகினோம்னா அந்த போட்டியாளர்களுக்குரிய அந்த பண்பெல்லாம் நமக்கு தொத்திக்கும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிடும். அதனால் நமது போட்டியாளருக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறுறோங்கிறதுனால அதை மாற்ற முடியாது. அதனால் நமது போட்டியாளர்களை நாம் தான் தேர்ந்தெடுக்கணும். நல்லா கடினமாக உழைக்கிறவங்க, நல்ல பழக்கம் உள்ளவங்க, இந்த மாதிரி ஆட்களை நமது போட்டியாளர்களாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும். உங்கள் போட்டியாளர் எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடும் தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் நமது போட்டியாளரை நாம் சரியாக தேர்ந்தெடுக்கணும். சும்மா எல்லார்ட்டையும் நீங்கள் பழகுனீங்கன்னு வச்சுக்கிங்க, சோம்பேறி இதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க, எல்லார்ட்டையும் பழகுனீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி ஆகிடுவீங்க. உங்களுக்கும் வந்து ஒரு ஜெயிக்கணும், அவங்களுக்கு இருக்கிற அத்தனை பண்புகளும் உங்களுக்கு வந்துடும். அதுவே நீங்கள் கடினமாக உழைக்கிறவங்களோட பழகுனீங்கன்னா உங்களுக்கு கடினமாக உழைக்கிற அந்த பண்பு வரும். உங்களுக்கு எப்போவும் ஃபயர் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால அது மாதிரியான உறவுகளை தேடி பிடிங்க. தேடி பிடிச்சாதான் இன்னும் கடினமாக உழைக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஜெயிக்கிறவங்களோட பழகுங்க, கடினமாக உழைக்கிறவங்களோட பழகுங்க. நல்ல பழக்கம் உள்ளவங்க, உங்களுக்கு நல்ல பழக்கம் வேணுமா, அவங்க கூட பழகுங்க. அவங்களோட போட்டி போட்டு நீங்கள் அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு நினைங்க. அதனால் உணவு கட்டுப்பாடு எப்படி தகாத உணவுகளை சாப்பிட்டா நோய் வருமோ, அதுபோல் தகாத உறவுகளோடு, நண்பர்களோடு, தோழிகள் இந்த மாதிரி உறவு ஏற்படுத்தி கொண்டால் அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அவங்களுக்கு இருக்கிற அந்த தகாத பண்புகள் தான் நமக்கும் வரும். அதனால் வந்து இந்த உறவு கட்டுப்பாடு இருக்குல்ல, உணவு கட்டுப்பாடு போல் உறவு முறையிலும் கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம்.